அண்மைச் செய்தி, காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்திருப்பதாக வானிலை மையம் தற்போது தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்திருப்பதாக வானிலை மையம் தற்போது தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்ததாக இந்திய வானிலை மையம் தற்போது தகவல் வெளியிட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, சொல்லுங்க, காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் வானிலையுடைய நிலவரம் எவ்வாறு இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு?
வணக்கம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்திருக்கிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதாவது வட உள்நாட்டின் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. வட உள் தமிழ்நாடு மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு உள் கர்நாடகா பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் தெற்கு உள் கர்நாடக பகுதிகளை கடந்து சென்று மேலும் வலுவிழக்க கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவானது இருந்து வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் வட மாவட்டங்களில் அதிகமான, அதாவது பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் நேற்று கூறியது. அதே போல சென்னை வானிலை ஆய்வு மையமும் அந்த தகவலை கூறியது. வடகிழக்கு பருவமழை என்றாலே வட மாவட்டங்களை குறிவைக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஏனென்று கேட்டால் அந்த வடகிழக்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க அதிகரிக்க வட மாவட்டங்களின் மழைப்பொழிவு அதிகரிக்கும். நாம் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருப்பது வடகிழக்கு பருவமழையினுடைய இரண்டாவது சுற்று. மேலும் அடுத்தடுத்த சுற்றுகளில் தமிழகத்தினுடைய பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை முதல் மிக அதி கனமழை வரை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.